இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மல்கியா நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் மகிமை எங்கள் பிணைகை காத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எல்லா தீமைக்கும் எங்களை விலக்கி காத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். சுகமல ஜீவன் ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒத்தாசை அனுகூலமும் அனுகிரகத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எப்பொழுதும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் ஒரு ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தின்படி கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் பேசுவீராக அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி அப்பா உம்முடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற ஒவ்வொருத்தர் மேலே நீதியின் சூரியன் உதிக்கும், உம்முடைய சட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும் என்று சொன்னீங்களப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய சட்டையின் மறைவுக்குள்ளாய் வைக்கிறோம்ப்பா. ஆவிலையும் ஆத்மாவிலையும் சரீரத்திலும் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இருதயத்தின் பாரங்கள் ஆண்டவரே, கஷ்டங்கள் வேதனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சரீரத்தின் உபாதைகள் மாறட்டும். சரீரத்தின் ஆண்டவரே எந்த வியாதியின் கட்டுகளாக இருந்தாலும் உம்முடைய வசனத்தை அனுப்புகிறோம், நீர் சுகமாக்குங்கப்பா. உம்முடைய சட்டையின் கீழே இருக்கும் ஆரோக்கியத்தினால ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க, சுகம் கொடுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.